அனைவருக்கும் வணக்கம். நீண்ட எதிர்பார்ப்புகளுக்கு பிறகு நிகிதாவிடம் CBI இன்றைய தினம் விசாரணை நடத்தியிருக்கிறது. கிட்டத்தட்ட மூன்றரை மணி நேரம் நிகிதாவிடமும் அவருடைய தாயாரிடமும் தீவிரமான விசாரணை நடத்தியிருக்கிறது CBI. அது பற்றி தான் விரிவாக பேச போகிறோம். மடப்புரம் இளைஞர் அஜித்குமார் காவல்துறையால் அடித்தே படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் பெரிய ஒரு அதிர்ச்சியை, பரபரப்பை ஏற்படுத்தியது. கிட்டத்தட்ட ஒரு மாத காலம் ஆகிறது அந்த சம்பவம் நடந்து. இந்த சம்பவத்தில் ஈடுபட்டதாக ஐந்து காவலர்கள் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார்கள். வழக்கு CBI வசம் மாறுகிறது. நீதிமன்றம் நேரடியாகவே இந்த வழக்கினுடைய விசாரணையை கண்காணித்து வருகிறது. பத்து நாட்கள் CBI தீவிரமான விசாரணைகளும் ஆய்வுகளும் மேற்கொண்டார்கள். இந்த பத்து நாட்களில் அஜித்குமாருடைய சகோதரர் நவீன், இந்த வழக்கில் சாட்சிகளாக இருக்கக்கூடிய நபர்கள், கோவில் நிர்வாகிகள், அதிகாரிகள், ஊழியர்கள், மருத்துவர்கள், செவிலியர்கள் என்று சொல்லி பலதரப்பட்ட மக்களை மக்களிடமும் CBI விசாரணையெல்லாம் நடத்தி முடித்திருந்தது. அது மட்டுமல்லாமல் அஜித்குமார் காவல்துறையால் தாக்குதலுக்குள்ளாக்கப்பட்ட அந்த சம்பவம் நடந்த இடம், அஜித்குமார் புளிய மரத்தில் கட்டி தொங்க விடப்பட்டு அவர் மீது தாக்குதல் நடத்தப்பட்ட இடம், இப்படி பல்வேறு பகுதிகளில் CBI தீவிரமான விசாரணையெல்லாம் நடத்தி இருந்த சூழல்ல தான் பதினோராவது நாளான இன்றைய தினம் நிகிதாவை விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வந்திருக்கிறது CBI. முதலில் CBIக்கு நம்முடைய மனம் நிறைந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் நம்ம வந்து தெரிவிக்க வேண்டும். ஏனென்றால் இந்த சம்பவம் நடந்த நாள் தொட்டு இப்போது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த நிகிதா குறித்த செய்திகள் வெளியாவது ரொம்ப குறைவாகத்தான் இருந்தது. சம்பவம் நடந்த ஒரு ரெண்டு மூணு நாள் நிகிதா பற்றிய செய்திகள் எதுவுமே இல்லை. அதுக்கப்புறமா சமூக வலைதளங்களில் கேள்விகள் எழுப்பப்பட்டதை தொடர்ந்து நிகிதா குறித்த செய்திகள் எல்லாம் வெளியானது. இந்த வழக்கு நிகிதாவை சுற்றி நகர்ந்தது ஒரு சில நாட்கள். அதை தொடர்ந்து நீதிமன்றம் கேள்வி எழுப்பியது, CBI வசம் வழக்கு சென்றது. CBI இந்த விசாரணை கூட கடந்த சில நாட்களாகவே நிகிதாவை சுற்றி இல்லை. மாறாக ஆரம்பகட்ட விசாரணை எப்படி இருந்தது என்றால், அந்த அஜித்குமார் மீது தாக்குதல் நடத்திய அந்த காவலர்கள், அந்த சம்பவம் நடந்த இடம், அது குறித்த விசாரணை தான் நடந்த வண்ணம் இருந்தது. நாம் கூட ஏற்கனவே பேசியிருந்தோம், இந்த விசாரணை என்பது நிகிதாவை சுற்றி நகரலை, நிகிதாவை சுற்றி இந்த விசாரணை நகர வேண்டும். அப்படி நகர்ந்தால் மட்டும்தான், நிகிதா விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வரப்பட்டால் மட்டும்தான் உத்தரவு பிறப்பித்த அந்த அதிகாரி யார், இதன் பின்னால் இருக்கக்கூடிய அந்த மைய புள்ளி யார் என்கிற உண்மைத்தன்மை வெளியே வரும். அதனால் நிகிதா விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வரப்பட வேண்டும் என்கிற கோரிக்கைகளை நாமும் வைத்திருந்தோம். அந்த வகையில் CBI உடைய இந்த நகர்வு என்பது ரொம்ப முக்கியமான ஒரு நகர்வாக இருக்கிறது. நிகிதாவும் அவருடைய தாயாரும் இன்றைய தினம் CBI அலுவலகத்திற்கு வருகை தந்திருக்கிறார்கள். இருவரிடமும் ஒரு சேர விசாரணை நடத்தியிருக்கிறது CBI. அதை தொடர்ந்து தனித்தனி அறையில் தனித்தனியாகவும் இருவரிடமும் விசாரணை நடத்தப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் நிகிதாவிடம் என்ன மாதிரியான விசாரணைகள் நடத்தப்பட்டிருக்கிறது, என்ன கேள்விகள் எல்லாம் கேட்கப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக நிகிதாவுடைய அந்த நகை, அந்த நகை தான் இந்த வழக்கில் மிக முக்கியமான ஒரு காரணம். நிகிதாவுடைய அந்த நகை திருட்டு புகார் இருக்கிறது இல்லையா, அந்த புகார் தான் இந்த கொலைக்கான மிக முக்கியமான ஒரு காரணமாக இருக்கிறது. ஏனென்றால் அதுதான் ஆரம்பம். அங்கிருந்து தான் இந்த சம்பவம் அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்து கொலை அளவுக்கு சென்றது. அப்போ நிகிதாவுடைய அந்த நகை, அந்த நகைக்கான ரசீது இருக்கிறதா, அந்த ரசீது எங்கே என்கிற கேள்விகள் எழுப்பப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் நகை காருக்குள் வைக்கப்பட்டிருந்த இடம், எந்த இடத்தில் நகையை நீங்கள் காருக்குள் வைத்திருந்தீர்கள் என்கிற மிக முக்கியமான கேள்வி எழுப்பப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் அஜித்குமாருடன் என்ன பேசினீர்கள் நீங்கள், உங்களுக்கும் அவருக்கும் இடையேயான உரையாடல் என்ன, வாக்குவாதம் எல்லாம் நடந்ததாக செய்திகள் எல்லாம் வெளியானது. அப்போ அது குறித்த தகவல்கள் என்ன என்கிற ரீதியில் நிகிதாவிடம் விசாரணைகள் எல்லாம் நடத்தப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட மூன்றரை மணி நேரம் CBI இந்த விசாரணையை நடத்தியிருக்கிறது. நகையை கலட்டியது என்பது இந்த வழக்கில் ரொம்ப முக்கியமான ஒரு காரணியாக இருக்கிறது. நகையை கலட்டி நாங்கள் வைத்தோம் காரில் என்பதுதான் அவருடைய வாக்குமூலம். ஸ்கேன் சென்டருக்கு செல்வதற்காக நகையை கலட்டி நிகிதாவுடைய தாயார் காரில் அந்த நகையை வைத்தார் என்பதுதான் அவர்களுடைய கருத்து. அப்போ எந்த இடத்தில் வைத்து நகையை கலட்டினீர்கள் என்கிற கேள்வி எழுப்பப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் என்னென்ன நகைகள் இருந்தது என்கிற கேள்வியும் எழுப்பப்பட்டிருக்கிறது. கூடுதலாக மருத்துவமனைக்கு சென்றீர்களா, நிகிதாவுடைய தாயாரும் நிகிதாவும் மருத்துவமனைக்கு சென்றீர்களா என்கிற கேள்வி எழுப்பப்பட்டிருக்கிறது. அவர்கள் சொன்னது என்னன்னா, ஸ்கேன் சென்டருக்கு செல்வதற்காகத்தான் நகையை கலட்டி வைத்ததாக. அப்போ நீங்கள் மருத்துவமனைக்கு சென்றீர்களா, அதாவது ஸ்கேன் சென்டருக்கு சென்றீர்களா என்கிற கேள்வி எழுப்பப்பட்டிருக்கிறது. என்ன பதில் சொல்லியிருப்பார்கள்? உண்மையிலே ஸ்கேன் சென்டருக்கு சென்றார்களா இல்லையா என்கிற கேள்வி நமக்குள்ளேயும் எழுகிறது. CBI அந்த கேள்வியையும் எழுப்பியிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி என்ன அப்படின்னா, நிகிதாவுடைய செல்போனை கைப்பற்றி அதிலே ஆய்வு செய்திருக்கிறது CBI. நிகிதாவுக்கு யாரிடம் இருந்தெல்லாம் அழைப்பு வந்திருக்கிறது? ரொம்ப முக்கியமான கேள்வி, ரொம்ப முக்கியமான நகர்வு. நிகிதாவுடைய அலைபேசியை கைப்பற்றி நிகிதாவுடைய கால் ஹிஸ்டரியை எடுத்து பார்த்தாலே நிகிதா யாருடனெல்லாம் பேசினார், நிகிதாவிடம் யாரெல்லாம் பேசியது சம்பவம் நடந்த நாளன்று என்கிற செய்திகள் வெளியாகிவிடும், தெரிந்துவிடும். நிகிதா ஒரு உயர் அதிகாரியோடு பேசினார், அந்த அதிகாரி அவர் மூலமாகத்தான் உத்தரவுகள் எல்லாம் இங்கே பிறப்பிக்கப்பட்டது என்கிற சந்தேகங்கள், குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டது, எழுப்பப்பட்டது. இப்போது வரைக்கும் அந்த கேள்விக்கான பதில் கிடைக்காமல் தான் இருக்கிறது. டெல்லியில் இருக்கக்கூடிய ஒரு ஐஏஎஸ் அதிகாரி, டெல்லியிலிருந்து அந்த ஐஏஎஸ் அதிகாரி மூலமாக தலைமைச் செயலகத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஐஏஎஸ் அதிகாரிக்கு தகவல் போய் அவர் மூலமாக உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுதான் இந்த சம்பவங்கள் எல்லாம் நடந்தது என்கிற ஒரு சந்தேகம் இருக்கிறது, ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்பட்ட வண்ணமே இருக்கிறது. யார் அந்த அதிகாரி, யார் அந்த சார் என்கிற கேள்விக்கான பதில் எப்போது கிடைக்கும் என்றால் நிகிதாவுடைய அலைபேசி கைப்பற்றப்பட்டு அதில் ஆய்வுகள் செய்தால்தான் கிடைக்கும்.
நிகிதா விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வரப்பட்டு நிகிதாவிடம் இந்த கேள்விகள் எழுப்பப்பட்டால்தான் அதற்கான பதில் கிடைக்கும் என்பதுதான் எல்லோருடைய எதிர்பார்ப்பாகவும் இருந்தது. அதனால்தான் நிகிதாவை விசாரணை வளையத்திற்குள்ளால் எடுங்கள். இந்த வழக்கில் மிக முக்கியமான ஒரு நபர் நிகிதா தான். நிகிதாவை முழுமையாக விசாரணை வளையத்திற்குள் எடுத்து நிகிதாவிடம் கிடுக்குப்பிடி கேள்விகள் கேட்டால் நிகிதா உண்மையை சொல்லிவிடுவார். இந்த குற்றத்திற்கு பின்னால் இருக்கக்கூடிய மிக முக்கியமான நபர் யார் என்பது தெரிந்துவிடும் என்கிற அந்த எதிர்பார்ப்புகள் எல்லாமே கிட்டத்தட்ட மக்களுடைய அந்த எதிர்பார்ப்புகள் எல்லாமே இன்றைக்கு நிறைவேறி இருப்பதாகத்தான் நம்மால் பார்க்க முடிகிறது. நிறைவேறி இருக்கிறது என்றால் முழுமையாக நாம் அதை சொல்ல முடியாது. மக்களுடைய எதிர்பார்ப்பில் ஒரு படிக்கட்டை அடைந்திருக்கிறது CBI. மற்ற விசாரணைகள் அதெல்லாம் ஒருபுறம் இருந்தாலும் நிகிதா எப்போது விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வரப்படுகிறாரோ அப்போதுதான் இந்த வழக்கினுடைய தன்மை தீவிரமடையும். அப்போதுதான் உண்மைகள் வெளிவரும். மூடி மறைக்க இருந்த உண்மைகள், அதாவது இந்த வழக்கு நீதிமன்றத்தால் நேரடியாக கண்காணிக்கப்படாமல் இருந்திருந்தால், CBI வசம் இந்த வழக்கு மாற்றப்படாமல் இருந்திருந்தால் பல உண்மைகள் மூடி மறைக்கப்பட்டிருக்கும். அஜித்குமார் வலிப்பு வந்து மரணம் அடைந்தார் என்று சொல்லி வழக்கை முடித்திருப்பார்கள், மூடியிருப்பார்கள். நிகிதா என்கிற கேரக்டரே இல்லைங்க, நிகிதாவுக்கும் இப்படி ஒரு சம்பவத்திற்கும் தொடர்பே இல்லைங்க, நிகிதா புகாரே கொடுக்கவில்லை என்று கூட இவர்கள் சொல்லி வழக்கை மூடியிருப்பார்கள். இப்போ CBI வந்த காரணத்தால நிகிதா என்கிற கேரக்டர் விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கு இதுவரை நல்ல முறையில் இதனுடைய விசாரணை சென்று கொண்டிருப்பதாகத்தான் நம்மால் பார்க்க முடிகிறது. நிகிதாவை சுற்றி இந்த வழக்கு நகர ஆரம்பித்திருக்கிறது. இது தொடர வேண்டும். இந்த வழக்கினுடைய விசாரணை முடிவடைவது வரைக்கும் நிகிதாவை சுற்றி இந்த வழக்கு நகர வேண்டும் என்பதுதான் நம்மை போன்றவர்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. CBI இன்னொரு கேள்வியை நிகிதாவிடம் எழுப்பியிருக்கிறார்கள். அதாவது இந்த சம்பவம் நடந்த நாளன்று நிகிதாவும் அவருடைய தாயாரும் எங்கெல்லாம் சென்றார்கள் என்கிற கேள்வி எழுப்பப்பட்டிருக்கிறது. இது ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. நிகிதா அலைபேசி மூலமாக யாருக்காவது தொடர்பு கொண்டு அவர்கள் மூலமாக இந்த சம்பவம் அரங்கேற்றப்பட்டதா, அவர்களுடைய உத்தரவின் அடிப்படையில் அரங்கேற்றப்பட்டதா, இல்லை நிகிதா நேரடியாக ஏதாவது அரசியல் பிரமுகர்களையோ ஏதாவது அதிகாரிகளை சந்தித்தாரோ, அவர்களை சந்தித்ததன் பின்னால் தான் இப்படிப்பட்ட உத்தரவுகள் எல்லாம் பிறப்பிக்கப்பட்டதா என்கிற கேள்விகளும் எழுகிறது. இந்த சந்தேகங்கள் ஏற்கனவே எல்லோருக்கும் இருக்கக்கூடிய சூழல்ல CBI எழுப்பியிருக்கக்கூடிய இந்த கேள்விகள் மக்களினுடைய கேள்விகளின் பிரதிபலிப்பாகத்தான் இருக்கிறது. அப்படிதான் நாம் இதை பார்க்க வேண்டியிருக்கிறது. நிகிதாவிடம் விசாரணை நடத்தப்பட்ட செய்திகள் தான் வெளியாகி இருக்கிறதே தவிர விசாரணையில் நிகிதா கொடுத்த பதில் என்ன, அவருடைய தாயார் சொல்லிய பதில் என்ன, இதெல்லாம் எதுவுமே வரல. பார்ப்போம் அடுத்தடுத்து இந்த வழக்கில் என்னென்ன நகர்வுகள் நடக்கப் போகிறது, CBI என்ன மாதிரியான ஒரு கோணத்தில் இந்த வழக்கின் விசாரணையை எடுத்துச் செல்ல போகிறார்கள், என்ன மாதிரியான விசாரணை அறிக்கைகளை நீதிமன்றத்தில் CBI தாக்கல் செய்ய போகிறது, நீதிமன்றம் சிபிஐனுடைய இந்த விசாரணையெல்லாம் எப்படி எடுத்துக்கொள்ளப் போகிறது, அரசு தரப்பு என்ன சொல்ல போகிறார்கள், பொறுத்திருந்து பார்ப்போம். என்ன நடந்தாலும் இந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட ஒரு நபர் கூட தப்பித்து விடக்கூடாது. நிகிதாவும் சரி, அவரை சார்ந்த நபர்களும் சரி, எவ்வளவு பெரிய அதிகார மையத்தில் இருக்கக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரிதான், அத்தனை பேரும் சட்டத்தின் முன்னால் நிறுத்தப்பட்டு தண்டிக்கப்பட வேண்டும். பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பதை.